ஹரி ஓம் மகா காளி. மானுட சமூகத்தில் தலைமுறைகள் தோறும் எண்ணற்ற மாற்றங்கள் நடந்தேறி வருவதை நாம் அறிந்திருக்கிறோம். நம்முடைய தாத்தா காலத்தை போல நம்முடைய அப்பா காலம் இல்லை, நம்முடைய அப்பா காலத்தை போல நம் காலம் இல்லை. தாத்தாக்கள் கிராமங்களில் வாழ்ந்தார்கள். நிறைய சம்பிரதாயங்கள், பழக்க வழக்கங்கள், நம்பிக்கைகளோடு வாழ்ந்தார்கள். அதிலிருந்து சற்றே சில விஷயங்களில் விடுபட்டும் மாறுபட்டும் தந்தையர்கள் காலம் இருந்தது. இன்றைக்கு இன்னும் வெகு வேகமாக இந்த சமூகம் விரைந்தோடி கொண்டிருக்கிறது. சர்வதேச தொடர்புகளின் ஆளுமையினால நாம் எல்லோரும் ஓர் குடையின் கீழ் வாழ்கிற ஒரு உணர்வு ஒவ்வொரு நாளும் அதிகரித்து கொண்டிருக்கிறது. மாற்றம் ஒன்றே மாறா கோட்பாடு என்பது இயற்கையினுடைய ஒரு விதி. மாறுதலை யாரும் தடுத்து நிறுத்த முடியாது. மாறுதல் சமூகத்தினுடைய எல்லா பக்கங்களிலும் பரிணமித்து கொண்டிருக்கும். நம்முடைய சமூகத்தில் நிச்சயிக்கப்பட்ட திருமணம், பெற்றோர் கலந்து பேசி ஒரு பெண்ணையும் ஒரு ஆணையும் திருமணம் முடிக்கிற ஒரு சம்பிரதாயம் இருக்க, அது உலகம் முழுமைக்கும் எல்லா நாடுகள்லையும் அத்தகைய நடைமுறை இருக்குமானா இருக்காது. பழமையான பழக்க வழக்கங்களை, சம்பிரதாயங்களை கொண்ட நாடுகளில் இந்த நடைமுறை உண்டு. இந்த அரேஞ்சு மேரேஜ்னு ஒரு டேர்ம் இருக்க, அது ஆதிகாலம் தொட்டு நம்முடைய பாரத தேசத்தில் நின்று நிலை பெற்று இருக்கிற ஒன்று. அதனுடைய அடி அஸ்திவாரம் இப்போ அசைய தொடங்கி இருக்கிறது. பல இடங்களில் திருமணமாகாத வயது முதிர்ந்த முதிர் கண்ணன்கள் தவிப்போடும் ஏக்கத்தோடும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அடியனுடைய தனிப்பட்ட அலைபேசிக்கு வரக்கூடிய எத்தனையோ அழைப்புகளில் பெரும்பகுதியை இன்றைக்கு எதை நோக்கி இருக்கிறது? என்னுடைய மகனுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலைங்க, வயசு 32 ஆகுது, 34 ஆகுது, 38 ஆகுது, எங்க காலத்தில் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி பார்க்க முடியுமாங்கிற ஒரு அச்சம் ஏற்பட்டுட்டு, எங்கள் கடமையை நிறைவேற்றாமலே போயிடுவோங்கிற பயம் வந்துட்டு, நாங்களும் சொல்கிறோம், உனக்கு ஏதாவது பிடிச்சா கூட அழைச்சிட்டு வாடான்னு சொல்லிட்டோம். ரொம்ப ஆச்சாரமான குடும்பம் நாங்கள், இருந்தாலும் அந்த அளவுக்கு யோசிக்கிறோம் இப்போ. ஆனால் நடக்கலையேங்க. எவ்வளோ பொண்ணு பார்த்தோம், எந்த பொண்ணுக்கும் என் பிள்ளைய கட்டிக்கணுங்கிற சம்மதம் சொல்ல மாட்டேங்கிறாளே. காலம் மலையேறிடுச்சே. ஒரு காலத்தில் அப்பா அம்மாவும் இதாண்டி உனக்கு பார்த்து வச்ச பிள்ளையாண்டான்னு சொன்ன குனிஞ்ச தலை நிமிராமல் கட்டிண்டா, அதெல்லாம் எங்கள் தாத்தா காலம் அப்படியே மாறிக்கிட்டே வந்தது. இன்னைக்கு எதுவும் சம்மதம் வாங்கிறதே பெரும்பாடாக இருக்கே அப்படின்னு அங்கலாய்ப்பவர் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ஒரு பெரும் விஞ்ஞான உண்மை, பிறப்பின் சதவீத அடிப்படையிலேயே ஆண் பிள்ளைகளுக்கு இணையாக பெண் பிள்ளைகளுடைய பிறப்பு நம்முடைய தேசத்தில் இல்லை, குறைந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக தமிழகத்தில் ஒரு பெரு சரிவை எதிர்கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது ஒரு புள்ளி விவர உண்மை. எண்ணற்ற காரணங்கள் மறைபொருளாக இருக்கிறது. மகன்களை வைத்திருப்போர் தவிப்போடு வாழக்கூடிய ஒரு காலகட்டத்தை நாம் இப்போது கடந்து கொண்டிருக்கிறோம். ஒரு காலம் பெண்ணை பெற்றவங்க அடி வயிற்றுல நெருப்ப கட்டினது மாதிரி காவயிறு அறவயிறு கஞ்சி குடித்து காப்போன்னு அறப்போனா சேர்க்கணுங்கிற பெரும் சுமையோடு ஓடிய காலம் இருந்தது. இன்றைக்கு எங்கள் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகணுங்க, வரன் பார்க்குறோம், ரொம்ப நாளாவது, வயசு ஏறிண்டே போகுது அப்படின்னு சொல்வாருடைய குரல்கள் அரிதிலும் அரிதாகத்தான் கேட்க முடிகிறது. அந்த இடத்தை முழுமையாக ஆக்கிரமித்திருக்கிறது பிள்ளைகளை பெற்ற பெற்றோருடைய குரல்கள். எம்மிடம் வந்து கதவை தட்டியவர்களில் 1-2 பேர் தான் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகணும்னு கேட்டவங்க. அவங்க கூட வெளிநாட்டில் தான் இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் இருக்கிறவர்கள் அப்படி கேட்கவே இல்லை. எல்லாம் பிள்ளைக்கு ஆகணும், என் மகனுக்கு எப்போ கல்யாணம் நடக்கும். பல சமூகங்களில் சொல்கிறாங்க, எங்கள் சமூகத்தில் பெண்ணே கிடையாதுங்க, நாங்களே வேற குலத்தாரிடம்தான் போய் பொண்ணு கேட்குறோம். இப்போ எங்கள் குலத்தில் பொண்ணே கிடையாது, இப்போ நாங்கள் வந்து வேறு சமூகத்தில் சம்பந்தம் பண்ணுறோம், அப்படியான நிலை வந்துட்டு இப்போ அப்படின்னு ஒரு பக்கம் சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் பாராட்டத்தக்க வேண்டிய ஒரு செயல் என்னென்னா, பெண் குழந்தைகள் படித்தார்கள், முன்னேறினார்கள், சுய சம்பாத்தியத்தை அடைந்தார்கள், சுயமாக முடிவெடுக்கிறார்கள்.
எனக்கு வரக்கூடிய கணவன் என் மனதுக்கு பிடித்தவனாக இருக்கணும் அப்படின்னு முடிவெடுக்கக்கூடிய இடத்துல அவங்க தங்களுடைய சமூகத்திலிருந்து வேறு சமூகத்தில் போய் திருமணம் செய்து கொள்கிறார்கள். இயற்கையாக அந்த சமூகத்தில் இருக்கிற பெண்ணினுடைய எண்ணிக்கை சதவீதம் அப்படி ஒரு வகையில் குறையுது. பல காரணங்கள் இதில் மறைபொருளாக இருக்குது. ஒரே சமூகத்தில் திருமணத்துக்கு ஏற்பாடு செய்கிறாங்க. அதுதானே அரேஞ்சு மேரேஜினோட ஒரு முக்கியமான விஷயங்கள்ல அதுவும் ஒன்று தானே. இந்த குளம் கோத்திர அமைப்புகள்லேருந்து மீறாமல் இந்த திருமணங்கள் நடக்கணும்னு ஒரு வைராக்கியத்தோடு இருக்கக்கூடியவர்களுக்கு இது ஒரு பெரும் சோதனை காலமாக இருக்குது. அப்படி பார்க்கப்படுகிற இடத்துல பையனுக்கும் பொண்ணுக்கும் ஒரு சம்பந்தம் பார்க்குறாங்க. பையன் சம்பாத்தியம் இருக்குது, சொத்து பத்து இருக்குது, எல்லாம் இருக்குது. ரெண்டு வீட்டு பெற்றோருக்கும் ஒருத்தர் ஒருத்தர் பிடித்திருக்கு. ஆனால் பொண்ணு சொல்கிறா, இப்போ தான் காலம் மாறி இருக்குங்கிறத நம்ம கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம். உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கு, பார்த்துட்டீங்க, சரி, பையனுடைய நம்பர் வாங்கி கொடுங்க, நான் முதல்ல பேசுகிறேன். எனக்கு அந்த பையனுடைய பேச்சு தோரணைகள்லாம் பிடித்தமாக இருந்ததுன்னா அப்புறம் உங்கள் அனுமதியோடு ஒரு நாள் நான் சந்தித்து பேசுகிறேன். எனக்கு இவன் சரியாக வருவான், என்னுடைய இணையராக நெடுங்காலம் என்னோடு பயணிப்பான் என்கிற ஒரு நிலையை நான் அவனை எதிர்கொண்டு அவனை பேசுகிறது மூலமாக நான் முடிவெடுக்கணும். அப்படி சொல்கிற போது அது மாதிரி பையனுடைய நம்பர் வாங்கி கொடுக்கப்படுகிறது. பையனை சந்திக்கிறாங்க. அந்த பொண்ணு என்ன பண்ணுறா கடைசியாக, இல்லை இல்லை, இந்த பையன் வந்து எனக்கு அவ்வளோ தூரம் சரியாக வருவான்னு தெரியல, என்னுடைய மனப்போக்குகளுக்கு இணைந்து வரக்கூடியவனாக இருப்பான் என்று என்னால் யூகிக்க முடியவில்லை, அதனால் நீங்கள் வேற இடம் பாருங்க அந்த பெண் சொல்லிவிடுறார். இப்போ பெண் முடிவெடுக்கும் காலமாக இருக்கிறதுனால பையன் வந்து வியாபாரம் ஆகாத ஒரு பொருளைப் போல ஓரங்கட்டப்படுறான். இப்படி மாற்றி மாற்றி பல பெண்களால் நிராகரிக்கப்படுகிற இடத்துல ஒரு பையன் வந்து நிற்கிறான். இப்போ அப்படி நிற்கப்படுகிற விஷயம் அதிகரித்து கொண்டிருக்கு. திருமணம் நமக்கு நடக்குமா நடக்காதா? நமக்குரிய பெண் நம்மை நோக்கி வருவாளா? நம் வீட்டில் பார்க்கப்படுகிற அந்த பெண் நம்மை ஏற்றுக்கொள்வாளா, நம்மை சம்மதிப்பாளா என்கிற எண்ணற்ற கேள்விகளோடு மணமகள்களுடைய பயோடேட்டாக்கள் வளம் வந்து கொண்டிருக்கிறது.
இப்படி திருமணம் நடக்காம தடையாய் நிற்கிற பல மணமகளினுடைய குடும்பங்களை ஆய்வு பண்ணி பார்க்கிற போது, ஏதோ ஒரு காலகட்டத்தில் அவங்க தாத்தாவோ தந்தையோ முன்னோரோ ஒன்றுக்கு மேற்பட்ட தாரங்களை தங்களுடைய ஆதிக்க செல்வாக்கினால் அடைந்து அவர்களை உரிய வகையில் கௌரவப்படுத்தாமல் அவர்கள் வாழ்க்கை பாழ்படுத்தி பரிதவிக்க வைத்து ஏதோ ஒரு சூழல்ல அப்படி வந்த அந்த இரண்டாம் தாரம் மூன்றாம் தாரமாக வந்த பெண்கள் தங்களை மாய்த்து கொண்டு இருப்பார்களே ஆனால் அந்த அவர்களுடைய மனவேதனையும் அந்த சாபமும் அந்த தலைமுறையில் தோன்றுகிற அந்த ஆண் பிள்ளைகளுடைய வாழ்க்கையை அல்லது அந்த குடும்பத்தில் இது மாதிரி திருமண தடை தோஷங்கள், திருமணம் நடக்குமா நடக்காதா எல்லாம் இருக்கப்பா, நிறைஞ்சு இருக்கு, எல்லாம் இருந்து என்ன பண்ணுறது, கல்யாணம் ஆகலை, அந்த வீட்டில் ஒரு பிள்ளைக்கும் கல்யாணம் ஆகலைங்க அப்படி சொல்கிற குடும்பம்லாம் இப்போ அதிகரித்து கொண்டிருக்கு. ஒரு விதத்தில் ஒரு விபச்சார தோஷம், திருமணத்துக்கு அப்பாற்பட்டு தீய வழியில் பிற பெண்களை தீண்டியவர்களுடைய வாழ்க்கையில் அவங்க சந்ததிகளினுடைய வாழ்வு திசை மாறி போகிறது, தடுமாறி போகிறது. இந்த ஒரு விஷயம் பேசுவதற்கு என்ன காரணம்னா, ஏதோ நம்ம வாழ்க்கையில் நம்ம ஆதிக்கமாக இருந்தோம், செல்வாக்காக இருந்தோம், செல்வமாக இருந்தோம், நம்ம படிதான்னா எந்த பாதமும் வராது, நம்ம நினச்சது தான் சட்டம், நம்ம வச்சது தான் சட்டம்னு வாழ்ந்துட்டு போயிட்டா அவர்கள் வழியாக வரக்கூடிய சந்ததியினர்கள் பெரும் சுமையை சுமக்கிறாங்க. இது காலந்தோறும் நடந்து கொண்டு இருக்கு. கண்ணுக்கு தெரியாமல் இருக்கிறதுனால இதனால தான் இது நடக்குதுங்கிறத அந்த அனுமானத்தை அந்த ஞானத்தை சமகாலத்தில் அறிய முடியாததுனால அந்த தவறுகள் பெருகுகிறது. ஆனால் பிற்காலத்தில் அந்த விளைவு வாரிசுகள் சுமக்க வேண்டியிருக்கு. இப்படி பல காரணங்கள் இருக்கு. ஆனால் மணமகள்கள் வயதாகி கொண்டிருக்கிறார்கள். தங்களுக்கான ஒரு வசந்த வாழ்வை அவர்கள் எதிர்கொள்ள முடியாமல் ஏமாற்றத்தோடு நிற்கிறார்கள். ஒரு நெருக்கடியான இந்த காலகட்டம் நாம் ரொம்ப சுதாரிக்கணும். ஆண் பிள்ளைகளை வைத்திருப்பவர்கள் ஒரு 26 வயது நடக்குது, ஏதோ ஒரு வேலையில் இருக்கிறான் அப்படின்னா உடனடியாக திருமணத்துக்கான ஏற்பாடுகளை பாருங்க.
இன்னும் அவன் வந்து ஒரு வீடு வாங்கட்டும், அப்பார்ட்மெண்ட் வாங்கட்டும், அதை செய்யட்டும் இதை செய்யட்டும், நம்ம இவ்வளோ செலவு பண்ணி படிக்க வச்சுருக்கிறோம், உடனே கல்யாணம் பண்ணி கொடுத்தா அவன் பாட்டு பொண்டாட்டி பிள்ளைன்னு நம்மளை விட்டுட்டு போயிடுவான். தயவு கூர்ந்து இப்படியெல்லாம் குறுகிய மனப்பான்மையோடு இருந்தீங்கன்னா கல்யாணம் பண்ணுறதே பெரும் பாடாக மாறிடும். ஏதோ படித்தான், ஏதோ ஒரு கம்பெனியில் வேலைக்கு போயிட்டான், 30,000 வாங்குறான், 40,000 வாங்குறான் என்றாலும் கூட அந்த நிலையில் ஏதோ ஒரு பெண் திருமணத்துக்கு சம்மதித்தால் பெரிய அதிர்ஷ்டம்னு நினச்சி கல்யாணம் பண்ணிடுங்க. அப்புறம் பார்க்கலாம், அந்த இடத்த பார்க்கலாம், இந்த இடத்த பார்க்கலாம், வெளிநாடு போயிட்டு வந்தால் லட்ச ரூபா சம்பாதிப்பான், அங்கே போனால் 2 லட்சம் சம்பளம் வரும், பெண்ணா அவசரம், அந்த விட்டு பிள்ளைக்கு 30 வயசில் தானே நடந்தது, அப்படி இப்படின்னு சமூகத்தை கருத்தில் கொண்டு காலம் தாழ்த்தி கொண்டிருந்தீர்களானால் உங்களுக்குரிய மருமகள்கள் கிடைப்பது குதிரை கொம்பு. ஏன்னா அடிப்படையிலேயே பிறப்பிலேயே சதவீத அடிப்படையிலே பெண்கள் குறைவு. பெண்ணு மிதமிஞ்சி இருந்தால் தானே நீங்கள் உட்காந்து பேரம் பேசிக்கிட்டு இருக்கலாம், இந்த பொண்ணு வேணாம் அந்த பொண்ணு வேணான்னு தள்ளுபடி பண்ணிக்கிட்டு இருக்கலாம். உங்களை நோக்கி வருவதே ஒன்றோ இரண்டோன்னு இருக்கும். ஒரு வித கணக்கு வழக்குகளை கூட்டி கழிக்கிற போது யாரோ ஒருத்தர் 2 பேர் சம்மதம்னு சொல்லுவாங்க. எனக்கு அவங்கள பிடிக்கலன்னு தள்ளுபடி பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் அதே மாதிரி சம்மதம் தெரிவிக்கிறதுக்கு இன்னொரு பொண்ணு வர 2 வருஷம் ஆகிடும். காலமும் நேரமும் கரைந்து ஓடிக்கொண்டிருக்கும். திருமணத்துக்கு பிரதான தகுதி வயது. அந்த வயது போயிட்டுன்னா வாழ்க்கை போயிடும். அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும். அதுவும் இன்றைக்கு எந்த வயசில் சுகர் வரும்னே தெரியல. பிறக்கிற போதே வர்றதுங்கிறது ஒரு பேரதிர்ச்சி. இன்னைக்கு பசங்களாக இருக்கட்டும் பொண்ணாக இருக்கட்டும் 20 வயசுலேயே டயாபட்டிக்குங்கிறா. என்ன வாழ முடியும்? காலம் தாழ்த்தாதீங்க. எவ்வளவு விரைவாக ஒரு கணக்கு, ஒரு படித்தா ஒரு வேலைக்கு போயிட்டான்னு தெரியுதா, பொண்ணு கை கடக்கமாக இருக்குது, பெரிய வசதி வாய்ப்பு இல்லை, அதெல்லாம் பார்க்காதீங்க. பொண்ணு சம்மதிச்சிட்டாலா கல்யாணம் பண்ணிடுங்க. அப்படிதான் இப்போ காலம் இருந்து கொண்டிருக்கு. அடியனுடைய இந்த கருத்துக்களை சிலர் ஏற்கலாம், பலர் மறுக்கலாம். ஆனால் இது ஒரு சமூகம் சார்ந்த ஒரு எச்சரிக்கை. எதிர்காலம் எங்கே சென்று கொண்டிருக்கிறது? பிறப்பில் பெண் குழந்தைகள் சதவீத அடிப்படையில் குறைவாக இருக்கு.
அப்படியே வளர்ந்து வரக்கூடிய பெண் குழந்தைகள் சுயமாக முடிவெடுக்கிற போது நம்ம சமூகத்தில் தான் பண்ணணும்னு அவங்க நிற்கிறதில்ல. அதனால் நம்ம சமூகத்து பொண்ணை தான் கட்டணும்னு காத்திருக்கிறவன் ஒரு ஏமாற்றத்தை எதிர்கொள்வான். ஆனால் அப்படி அந்த பெண் விருப்பத்தின் அடிப்படையில் விருப்பமணம் செய்வதை நாம் தடுக்கலை, எதிர்க்கலை. அவரவருக்கு பிடித்தவர்களை திருமணம் செய்ய வேண்டியது தான். ஆனால் அரேஞ்சு marriage தான் பண்ணுவேன்னு நின்று கொண்டிருக்கிறவனுடைய நிலை இங்கே பாதித்து விடும். எல்லாரும் இந்த சமூகத்தில் விருப்பமணமாக மாறினா அதுக்கு பிரச்சனை வராது. ஏதோ ஒரு வகையில் அது சமநிலை அடைந்து விடும். ஆனால் இங்கே அந்த அமைப்புக்கு இன்னும் வெகு காலம் இருக்கிறது. ஆனால் இன்னொரு பேர் உண்மை, நான் எல்லா சமூகத்தோடையும் கலந்து பேசியிருக்கிறேன், எல்லா இடத்துலையும் நீக்கமர நிறைந்திருக்கிற இந்த பற்றாக்குறை. எங்கே எங்கே எங்கெங்கே பொண்ணு இருக்குது, எங்கே பொண்ணு எங்கே கிடைக்குதுங்கிறீங்க. இப்போ பொண்ணு இல்லைன்னா கேரளாவில் கல்யாணம் பண்ணோன்னு சொல்கிறான், ஆந்திராவில் போய் கல்யாணம் பண்ணோம். ஏதோ ஒரு வரன் வந்தது மேட்ரிமோனியில், பொண்ணு வந்து ஆந்திரா தான், அவளுக்கு தெலுங்கு தெரியும், எங்களுக்கு எதுவுமே தெரியாது. ஆனால் என்ன பண்ணுறது, அவங்க தான் சம்மதிச்சாங்க, கல்யாணம் பண்ணிக்கிட்டோன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் ஒரு தொடக்கமாக இருக்கிறது. பல இடங்களில் வெளிமாநில பெண்கள் திருமணம் நடக்குது, பொண்ணு இல்லை, பொண்ணு கிடைக்கல, இப்படியெல்லாம் சொல்கிறாங்க. இந்த ஒரு பிரச்சனையில் தான் அண்மையில் ஒரு திருமண மோசடி ஒன்று, எல்லோரும் அந்த செய்தியை பார்த்துருப்பீங்க. ஒரு பெண் 52 ஆணை திருமணம் செய்து சிக்கி கொண்டான்னு செய்தித்தாள் எல்லாம் வந்தது. ஏன் அந்த நிலை ஏற்பட்டதுன்னா, 34 வயசு, 35 வயசு, 38 வயசு கடந்து விட்ட இந்த மணமகன்களாக ஆக வேண்டிய அந்த இளைஞர்கள் ஏதோ ஒரு கல்யாணம் அப்படின்னு நம்பி மோசம் போன நிலை அது. ஒரு காலத்தில் ஆண்கள் ஏமாற்றுனாங்கிற நிலை போக இப்படி பெண் மோசடி கூட வந்திருக்கு. பெண்ணே பலரை ஏமாற்றி இருக்கிறார், அப்படிலாம் வந்திருக்கு. அதனால குடும்பங்களில் காலதாமதம் பண்ணாதீங்க. ரொம்ப விறுவிறுன்னு சுறுசுறுன்னு யோசனை பண்ணுங்க. ஏதேனும் ஒரு பெண் நெருங்கி வீட்டில் சம்மதம் பண்ணுறாங்களா, டே காலம் போகுது, வயசு போகுது, வருஷம் போயிட்டுருக்கு, ரொம்ப யோசிக்காதரா, ஏதோ ஓரளவுக்கு நமக்கு ஏற்றதாக இருக்குது, கல்யாணம் பண்ணிடுன்னு பிள்ளைக்கு எடுத்து சொல்லுங்க. பெண் வீட்டு சூழல் இன்றைக்கு மிக சுதந்திரமாக இருக்கிறது, மிக பாதுகாப்பாக இருக்கிறது, அச்சமில்லாத நிலை அவர்களுக்கு இருக்குது. அவங்க வீட்டு வருங்காலத்தில் இன்னும் சொல்லப்போனால் இந்த பொண்ணை கொடுங்க, உங்களுக்கு ஏதாவது நாங்கள் செய்கிறோம் அப்படிங்கிற இந்த அதெல்லாம் வரக்கூடிய காலங்களில் இந்த மாற்றங்கள் தர இருக்கிறது. திருமணம் என்கிற இந்த ஒரு உயர்ந்த உன்னத பந்தம் ஒவ்வொரு மானுடனுக்கும் கிடைக்க வேண்டிய ஒரு பெரும் பாக்கியமாக அமைய வேண்டும்.
எல்லோரும் இன்புற்று வாழ்வதற்குரிய ஒரு சமூகமாக இந்த சமூகம் விளங்க வேண்டும். ஹரி ஓம் மகா.